அனைவருக்கும் வணக்கம் வெல்கம் டு என்பிஎஸ்சி கணேஷ் யூடியூப் சேனல் இது பார்த்தீங்கன்னா அவரோட இயற்பெயர் என்ன அவர் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அவருடைய புனை பெயர் என்னங்கிற கேள்விகள் தான் வந்திருக்கு நூல்களும் ரொம்ப முக்கியம் ஈரோடு தமிழன்பன் இவர் வந்து பாத்தீங்கன்னா சிறுகதை புதுக்கவிதை முதலிய படைப்புகளை வெளியிட்டுள்ளார் இவர் வந்து கவிதைகளை வந்து புது வடிவங்களில் தந்தவர் என்னென்ன வடிவம்னு பார்த்தீங்கன்னா கை கூ சென்றியூல் லிமரை கூ போன்ற புது வடிவங்களில் கவிதைகளை தந்துள்ளார் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எந்த நூலுக்காக பார்த்தீங்கன்னா வணக்கம் வள்ளுவ இது ஒரு கவிதை நூல் இதற்காக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார் தமிழன்பன் தமிழன்பன் கவிதைகள் என்பது தமிழக அரசின் பரிசு பெற்ற நூலாகும் இவரது கவிதைகள் பார்த்தீங்கன்னா இந்தி உருது மலையாளம் ஆங்கிலம் உள்பட பல மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெகதீசன் பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா நடராஜன் மற்றும் வள்ளியம்மாள் பிறந்த ஊர் சென்னிமலை ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிறந்திருக்காரு தமிழன்பன் பிறந்த வருடம் இருபத்தி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது புனை பெயர் பார்த்தீங்கன்னா விடிவெள்ளி என அழைக்கப்பட்டார் விடிவெள்ளி தமிழன்பன் சிறப்பு பெயர்னு பார்த்தீங்கன்னா மரபில் பூத்து புதுமையில் கனிந்தவர் அப்படின்னு சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யாருன்னு பாருங்க ஈரோடு தமிழன்பனாவார் அவருடைய சில நூல்கள் தமிழன்பன் கவிதைகள் தமிழக அரசின் அரசின் பரிசு பெற்ற நூல் சூரிய பிறை ஊமை வெயில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம் நிலாம் வரும் நேரம் தீவுகள் கரையேறுகின்றன காலத்திற்கு ஒரு நாள் முந்தி தோணி வருகிறது இது வந்து அவருடைய முதல் கவிதை நூல் தோணி வருகிறது சிலிர்ப்புகள் விடியல் விழுதுகள் திரும்பி வந்த தேர்வளம் மின்மினி காடுகள் சிகரங்கள் மேல் விரியும் சிறகுகள் பொதுவுடமை பூபாலம் வணக்கம் வள்ளுவ இதெல்லாம் வந்து அவரால் இயற்றப்பட்ட முக்கியமான நூல்கள் அடுத்தது நம்ம கொஸ்டின்ஸ்குள்ள போயிடலாம் பொருந்தாதவற்றை தனியே சுட்டுக தமிழில் முதல் சிறுகதை மங்கையர்க்கரசியின் காதல் என்பது சரி காஞ்சனை என்பது புதுமை பித்தனின் சிறுகதை தொகுப்பு சரி தோணி வருகிறது என்பது ஈரோடு தமிழன்பனின் கவிதை தொகுப்பு என்பது சரி மோகமுள் நாவலின் ஆசிரியர் சீசு செல்லப்பா என்பது தவறு மோகமுல் பார்த்தீங்கன்னா ஜானகி ராமன் அவர்களால் இயற்றப்பட்ட ஒரு நாவல் மோகமுல் என்பதாகும் விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் யார் விடிவெள்ளி என்று புனை புனை கொண்ட கவிஞர் ஈரோடு தமிழன்பனாவார் ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் இது நம்ம புதுப்புக்கில் அப்படியே வந்திருக்கும் ஈரோடு தமிழன்பன் ஆவார் அடுத்த ஒன்று இயற்பெயர் ரிலேட்டடாக ஒரு கேள்வி பார்த்தரலாம் புதுமை பித்தன் அவருடைய இயற்பெயர் சோ விருத்தாச்சலம் ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன் வாணிதாசன் எத்திராஜ் கண்ணதாசன் முத்தையா என்று இயற்பெயரால் அழைக்கப்படுகின்றனர் புதுக்கவிதை மற்றும் சிறுகதை தொடர்பான நூல்கள் ஆசிரியர்களில் பார்த்தீங்கன்னா அவங்க இயற்றிய நூல்கள் என்னென்ன அவங்க பெற்ற விருதுகள் முக்கியமான சாகித்ய அகாடமி விருது இருந்தால் அது நல்லா பார்த்து வச்சுக்கணும் அதே மாதிரி அவங்களோட இயற்பெயர் என்ன சிறப்பு பெயர் என்ன அப்படிங்கிறது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா நூல்கள் தொடர்பான கேள்விகள் தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க வாங்க முதல்ல மேத்தா அவர்களை பத்தி பாத்திரலாம் இவர் வந்து வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் மு ஆவார் இவருடைய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளில் ஒருவராக மு மேத்தாவை போற்றுவர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் பூக்கள் மகுட நிலா உள்ளிட்ட பல நூல்களையும் திரை இசை பாடல்களையும் எழுதியுள்ளவர் மேத்தாவார் இவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது எந்த நூலுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார் மேதா அவர்கள் அவர் சார்ந்த கேள்விகள் ஒரு இரண்டு மூன்று இருக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா கவிதை நூலாசிரியர்களோடு நூல்களை பொருத்துக இதுல கண்ணீர் பூக்கள் மு அவர்கள் இன்னொரு தேசிய கீதம் வைரமுத்து ஊசிகள் மீ ராசேந்திரன் அவர்கள் பால் வீதி அப்துல் ரகுமான் அவர்களால் இயற்றப்பட்டது இதுல வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல இந்த ஆப்ஷனே கிடையாது அதுல கண்ணீர் பூக்கள் அவர்கள் இன்னொரு தேசிய கீதம் வைரமுத்து ஊசிகள் மீனா பால்வீதி அப்துல் ரகுமான் அவர்களால் இயற்றப்பட்டது மு மேத்தா எழுதிய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க ஆகாயத்துக்கு அடுத்த வீடு கண்ணீர் பூக்கள் இந்த கவிதை தொகுப்பை இயற்றியவர் யார் இப்பதான் பார்த்தோம் மூமேதாவர்கள் உடையதுதான் கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பாகும் அடுத்தவர் பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான் இவரும் வந்து பாத்தீங்கன்னா புது கவிதை வசன கவிதை மரபு கவிதை என்று கவிதைகளில் பல வடிவங்களிலும் எழுதியுள்ளவர் அப்துல் ரகுமான் இவர் வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியரில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் அப்துல் ரகுமார் இவரும் பாத்தீங்கன்னா வானம்பாடி கவிஞர்களுள் ஒருவர் அப்துல் ரகுமான் இவருடைய நூல்கள் சில பால்வீதி நேயர் விருப்பம் பித்தன் ஆலாபனை முதலிய நூல்களை இயற்றியுள்ளார் தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருதை பெற்றுள்ளார் அதே மாதிரி பாரதிதாசன் விருது இவர் வந்து ஆலாபனை என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார் அப்துல் ரகுமான் இவரை வந்து கவிக்கோ அப்துல் ரகுமான் சிறப்பிப்பாங்க அவர் பற்றி கேள்விகள் சில கீழுள்ள நூற்பட்டியலும் கவிக்கோ அப்துல் ரகுமான் எளிதிடாத நூலின் பெயர் என்ன இதுல நேயர் விருப்பம் பால்வீதி சொந்த சிறைகள் இதெல்லாம் வந்து அவரால் இயற்றப்பட்டது இன்னொரு சிகரம் இது வந்து தாரா பாரதி அவர்களால் இயற்றப்பட்ட நூல்தான் இன்னொரு சிகரமாகும் அடுத்தது எழுதுனவங்களுக்கு தெரியும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி மரபு கவிதையில் வேறு பார்த்தவர் புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் பாத்தீங்கன்னா அப்துல் ரகுமானாவார் பொறுத்துக இதுவும் பார்த்தீங்கன்னா நூல்கள் ரிலேட்டடா புத்தகசாலை பாரதிதாசன் தீக்குச்சிகள் அப்துல் ரகுமான் சிக்கனம் வாணிதாசன் அவர்களால் இயற்றப்பட்ட நூலாகும் நேயர் விருப்பம் விலங்குகள் இல்லாத கவிதை ஆகிய நூல்களை இயற்றியவர் யாருன்னு பாருங்க அவரும் பாத்தீங்கன்னா அப்துல் ரகுமான் ஆவார் தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரகுமான் தமிழென்னை விருது பெற்றுள்ளார் தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து வாணிதாசன் நமக்கே தெரியும் செவாலியர் பிரெஞ்சு அரசு வழங்கிய செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன் ஆலாபனை என்னும் தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்துல் ரகுமான் அவர்கள் தான் ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் பின்பறுபனவற்றுள் அப்துல் ரகுமானின் கவிதை தொகுப்பில் இல்லாத நூல் எது நேயர் விருப்பம் ஆலாபனை பால்வீதி எல்லாம் அவரோட நூல் ஒளிப்பறவை இது வந்து சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்களால் இயற்றப்பட்டதுதான் ஒளிப்பறவை அது அப்துல் ரகுமான் கவிதை தொகுப்பில் வராத ஒன்று பொருந்தா சொல்லை கண்டறிதல் கவிஞர் அப்துல் ரகுமான் பால்வீதி நேயர் விருப்பம் சொந்த சிறைகள் இதெல்லாம் அவரால் இயற்றப்பட்டது கரித்துண்டு இது வந்து மூ வாவால் இயற்றப்பட்டதுதான் கரித்துண்டு நூலாகும் பதினெட்டாம் நூற்றாண்டில் புதுவை வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் நாட்குறிப்பு யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு டைரியம் என்பது என்ன மொழிச்சொல் டைரியம் என்பது லத்தின் மொழிச்சொல் நாட்குறிப்பை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைக்கின்றனர் நாட்குறிப்பை ஆங்கிலத்தில் டைரி என அழைக்கின்றனர் நாட்குறிப்புகளின் முன்னோடியாக திகழ்வு எது அதாவது நாட்குறிப்புகளுக்கு முன்னோடியாக திகழ்வது மெரிடிஸ் அப்படிங்கிற கிரேக்க குறிப்பேடு தான் நாட்குறிப்புகளின் முன்னோடியாக திகழ்கிறது எபிமெரிடிஸ் என்ற சொல்லின் பொருள் என்ன அதாவது எபிபெரண்டிஸ் என்ற சொல்லின் பொருள் ஒரு நாளுக்கான முடிவு என்பதாகும் முகலாய பேரரசில் யாருடைய காலத்தில் நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா பாபர் காலத்தில் முகலாய பேரரசில் யாருடைய காலத்தில் நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் தடை செய்யப்பட்டு இருந்தது பாபர் காலத்தில் எழுதுறாங்க அவுரங்கசீப் காலத்துல தடை செய்யப்படுகிறது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் இந்தியாவிற்கு கடல் வழி மார்க்கத்தை கண்டுபிடித்தவர் வாஸ்கோடகாமா இவர் வந்து ஒரு போர்த்துகீசிய மாலுமி வாஸ்கோடகாமா அவர்களின் நாட்குறிப்பு யாரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது வாஸ்கோடகாமா நாட்குறிப்பும் பார்த்தீங்கன்னா ஆழ்வாரோ வெல்லோ என்பவரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது வாஸ்கோடகாமையின் நாட்குறிப்பு எந்த ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளராக ஆனந்தரங்கர் விளங்கினார் இவர் துயிப்ளே என்ற பிரெஞ்சு ஆளுநரின் மொழிபெயர்ப்பாக ஆனந்தரங்கர் விளங்கினார் யாருடைய நாட்குறிப்பு இருபத்தைந்து ஆண்டுகள் தென்னிந்திய வரலாற்றை அறிந்து கொள்ள உதவுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு ஆனந்தரங்கரின் தந்தை பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவேங்கடம் அவருடைய அதாவது திருவேங்கடம் நைனியப்பரின் மைத்துனர் யார் திருவேங்கடத்தோட மைத்துனர் தான் நைனியப்பர் நைனியப்பர் யாருக்கு தரகராக வேலை செய்து வந்தார் இவர் புதுச்சேரி ஆளுநர் கியோம் ஆந்த்ரோ அப்படிங்கிறவருக்கு தரகராக வேலை செய்தார் ஆனந்தரங்கர் பிறந்த ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் நாள் பெரம்பலூரில் பிறந்தார் ஆனந்தரங்கர் தன் தந்தையை பதினேழாவது வயதில் இழப்பார் ஆனந்தரங்கர் பரங்கிப்பேட்டை நெசவு ஆலைக்கு யாருடைய உதவியால் தலைவர் ஆனார் அழுனுவார் அப்படிங்கிற பிரெஞ்சு அதிகாரிகள் அவரோட உதவியால் தான் பரங்கிப்பேட்டை நெசவு ஆலைக்கு ஆனந்தரங்கர் தலைவராக இருந்தார் யாருடைய காலத்தில் தலைமை மொழிபெயர்ப்பாளராக ஆனந்தரங்கர் விளங்கினார்னு பார்த்தீங்கன்னா துய்ப்ளே அவரோட காலத்தில் ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளன பனிரெண்டு தொகுதிகள் இதுவும் ஒரு இப்போ சமீபத்தில் கேட்ட ஒரு கேள்விதான் இந்தியாவின் பெப்பிசு என அழைக்கப்படுபவர் ஆனந்தரங்கர் உலக நாட்குறிப்பின் இலக்கியத்தின் தந்தை என்று அழ அழைக்கப்படுபவர் சாமுவேல் பெப்பிசு இந்தியாவின் பெப்பிசு என அழைக்கப்படுபவர் ஆனந்தரங்கர் உலக நாட்குறிப்பின் இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சாமுவேல் பெப்பிசு ஆவார் சாமுவேல் பெப்பிசு யாருடைய நிகழ்வுகளை நாட்குறிப்புகளாக எழுதியுள்ளார் இவர் வந்து இரண்டாம் சார்லஸ் மன்னரோட நினைவுகளைத்தான் நாட்குறிப்புகளாக சாமுவேல் பெப்பிசு எழுதியுள்ளார் ஆனந்தரங்கர் எத்தனை ஆண்டுகள் நாட்குறிப்பு எழுதுகிறார் இவர் வந்து ஆறு ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு முதல் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை நாட்குறிப்புகளை எழுதியுள்ளார் ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டில் இருந்து சென்னையை மீட்ட பிரெஞ்சு கப்பல் தளபதி யாருன்னு பாத்தீங்கன்னா லெபூர் தானே அது சென்னை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டாகும் எந்த ஆளுநர் நாணய அச்சடிப்பு உரிமையை பெற பெரும் பணத்தை செலவழித்ததை ஆனந்தரங்கர் குறிப்பிட்டுள்ளார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆளுநர் டூமாஸ் ஆவார் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் சென்னை கோட்டையை அழிக்க நினைத்தவர் லில்லி என்பவராவார் அந்த காலத்தில் நடந்த செய்திகளை எல்லாம் சித்திரகுப்தன் போல ஒன்றுவிடாமல் எழுதி வைத்திருக்கிறார் என்று ஆனந்தரங்கரை பற்றி பிறப்பித்து கூறியவர் வாவேசு ஆவார் ஆனந்தரங்கர் நாட்குறிப்பின் பெரும்பகுதி எதை பற்றி உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா வணிக செய்திகளை பற்றி உள்ளது ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு பற்றி ஊவேசா என்ன கருத்து தெரிவித்தாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன அப்படின்னு ஆனந்தரகன் நாட்குறிப்பு பற்றி தமிழ் தாத்தா உபேசா அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார் புதுச்சேரியிலிருந்து மணிலாவுக்கு சென்ற கப்பல் மாலமியின் மாலுமியின் பெயர் பார்த்தீங்கன்னா அழகப்பன் ஆவார் ஆனந்தரங்கர் குறிப்பிட்ட வராகன்கள் இதுல அந்த தங்க நாணயங்கள் வந்து வராக புதுச்சேரி பிறை வராகன் சென்னை பட்டணத்து நட்சத்திர வராகன் வட்ட வராகன் பரங்கிப்பேட்டை வராகன் ஆரணி வராகன் என்று பல வகையான வராகன்களை குறிப்பிட்டுள்ளார் இருந்த அதாவது ஆனந்தர காலத்தில் இருந்த நாணயங்கள் இதெல்லாம் ஒரு பொறுத்தவரை கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு நானூத்தி எண்பது காசுங்கிறது ஒரு ரூபாய் அறுபது காசு ஒரு பணம் எட்டு பணம் ஒரு ரூபாய் இருபத்தி நாலு பணம்ங்கிறது ஒரு வராகன் ஒரு பொண்ணுங்கிறது அரை வராகன் ஒரு வராகன் மூன்று அல்லது மூணு புள்ளி இரண்டு ரூபாய் ஒரு மோகரிங்கிறது பதினாலு ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயம் ஒரு சக்கரம் அரை வராகனுக்கும் கூடுதல் மதிப்புள்ள தங்க நாணயம் தான் ஒரு சக்கரம் என அழைக்கப்பட்டது ஆனந்தரங்கன் கோவை இதை இயற்றியவர் தியாகராய தேசியர் இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் புலவரேறு அறிமதி தென்னகனாவார் வானம் வசப்படும் இந்த நூல் வந்து பிரபஞ்சனால் எழுதப்பட்டது ஆனந்தரங்கர் மறைந்த ஆண்டு பனிரெண்டு ஒன்று ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு இதெல்லாம் பார்த்த கேள்வியெல்லாம் பாத்தீங்கன்னா புது புத்தகத்திலிருந்து பழைய புத்தகம் ரிலேட்டடா பாருங்க ஆனந்தரங்கர் எங்கு பிறந்தார் பெரம்பூர்ல முப்பது மூன்று ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார் அவருடைய ஆனந்தரங்கரின் ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னா எம்பார் என்பதாகும் யார் வேண்டுகோளு கிணங்க ஆனந்தரங்கர் புதுவையில் குடியேறினார் தன் தந்தை மற்றும் மைத்துனர் நைனியப்பன் வேண்டுகோளு கிணங்கத்தான் புதுவையில் குடியேறினார் எந்த ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளர் ஆனந்தரங்கருக்கு துபாசி வேலை கிடைத்தது அப்படிங்கிற ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளர் இறந்ததால் தான் ஆனந்தரங்கருக்கு அந்த துபாசி வேலை கிடைத்தது ஆனந்தரங்கர் எத்தனை ஆண்டுகள் நாட்குறிப்பு எழுதியுள்ளார் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்று ஆறு முதல் அறுபத்தி ஒன்று வரை இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து நாட்குறிப்பை எழுதியுள்ளார் ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புக்கு அவர் இட்ட பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா தினப்படி செய்தி குறிப்பு சொஸ்த கலிதம் என்பதாகும் எந்த கப்பல் பிரெஞ்சு நாட்டிலிருந்து கிளம்பியதாக ஆனந்தரங்கர் கூறுகிறார் லெபுர்தானி அந்த கப்பல் தான் பிரெஞ்சு நாட்டிலிருந்து கிளம்பியதாக கூறுகிறார் யாருடைய திருமணத்திற்கு ஆளுநர் வந்ததாக ஆனந்தரங்கர் கூறினார் சுங்கு சோசல செட்டியார் மகள் திருமணத்திற்கு ஆளுநர் வந்ததாக குறிப்பிட்டுள்ளார் நாட்குறிப்பு இலக்கியத்தின் முன்னோடி அப்படிங்கிற ஒரு சாமுவேல் பெப்பிசஸ் இந்தியாவின் பெப்பிசு என பாராட்டப்பட்டவர் ஆனந்தரங்கர் துப்பாசி அப்படின்னா அதனுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மொழிபெயர்ப்பாளர் லிஹிதம் அப்படின்னா கடிதம் அல்லது ஆவணம் ஆனந்தரங்கருக்கு மூவாயிரம் குதிரைகள் மற்றும் மன்சு போதகர் பட்டத்தை வழங்கியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சங் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டைஸ்ட் என்ற லத்தின் மொழி சொல் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நாள் என்பதாகும் தைரியம் என்ற லட்சின் மொழி சொல்லின் பொருள் நாட்குறிப்பு என்பதாகும் தாம் நேரில் கண்டும் கேட்டும் அறிந்துள்ள செய்திகளை சுத்தரகுப்தனை போல் ஒன்றுவிடாமல் குறித்து வைத்துள்ளார் ஆனந்தரங்கர் என்று கூறியவர் வாவேசு ஐயர் ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்புகள் அவரது காலத்தில் யாருமே புரிந்திராத அரியதோர் இலக்கிய பணி என்று கூறியவர் கே கே பிள்ளையாவார் ஆனந்தரங்கர் குறித்த வெளிவந்த இலக்கியங்கள் ஆனந்தரங்க கோவை தியாகராச தேசிகரால் இயற்றப்பட்டது ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் அரிமதி தென்னகன் ஆனந்தரங்க சம்பு சீனிவாச கவி இது வடமொழியில் எழுதப்பட்டது ஆனந்தரங்க ராஜந்தமு இது கஸ்தூரி ரங்க கவியால் தெலுங்கில் எழுதப்பட்டுள்ளது இது வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தரங்க ரிலேட்டடாக நியூ புக் ஓல்டு புக்கில் ஏன்னா இதில் நூல்வெளி மாதிரி இல்லை அவர் ரிலேட்டடாக சில இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு எடுத்து போட்டிருக்கோம் இதில் பாருங்க இந்தியாவின் பெப்பிசு என அழைக்கப்படுபவர் யாருன்னு பாருங்கள் ஆனந்தரங்கர் அதே உலக நாட்குறிப்பின் முன்னோடி வந்து சாமுவேல் பெப்பிசுங்கிறத ஞாபகம் வச்சுங்க ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள் கொண்டது இப்போதான் பார்த்தோம் அந்த ஒரு வரியில் பனிரெண்டு தொகுதிகள் கொண்டது ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் எதுன்னு பார்த்தீங்கன்னா வானம் வசப்படும் நம்ம இப்போ தான் பார்த்தோம் வானம் வசப்படும் அதில் தான் வந்து ஆனந்தரங்கன் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவலாகும் ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பாருங்க அரிமதி தென்னகனாவார் கியூ தேங்க்யூ ஆல்